அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். தற்பொழுது தொடக்க கல்வித்துறையில் பணியாற்றக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் அனைவருக்கும் டேப்லெட் என்று சொல்லக்கூடிய கையடக்க கணினி வழங்கப்பட்டுள்ளது. அவ்வாறு வழங்கப்பட்டுள்ள கையடக்க கணினியின் சில முக்கியமான செட்டிங்ஸ் பற்றியும், அந்த செட்டிங்ஸில் சில மாற்றங்கள் செய்வதன் மூலமாக எவ்வாறு நம்மளுடைய கையடக்க கணினியை எளிதாகவும் அதேபோல் வேகமாகவும் செயல்பட செய்ய முடியும் என்பது பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல ஆசிரியர்கள் வந்து தங்களுடைய டேப்லெட்டை வாங்கியவுடன் சில பேசிக்கான செட்டிங்ஸை இன்புட் செய்து உங்களுடைய மெயில் ஐடி கொடுத்து உங்களுடைய சிம் கார்டு மூலமாகவோ அல்லது வைஃபை நெட்வொர்க் மூலமாகவோ நம்மளுடைய டேப்லெட்டை நீங்கள் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை ஆன் பண்ணி ரன் பண்ணியிருப்பீங்க. நீங்கள் ஆன் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃபால்ட்டாக நம்மளுடைய ஆண்ட்ராய்டு மொபைலில் இருப்பது போலவே உங்களுக்கு இங்கே அதனுடைய இன்டர்ஃபேஸ் வந்து இருக்கும். இதுலேயும் ஆண்ட்ராய்டு தேர்ட்டீன் வெர்ஷன் தான் பயன்படுத்துகிறாங்க. ஸோ நம்ம டச் மொபைல் எவ்வாறு ஸ்மார்ட் ஃபோன் எவ்வாறு பயன்படுத்தணுமோ அதே போல் இதை எளிதாக பயன்படுத்திக் கொள்ள முடியும். இருந்தாலும் இதில் சில செட்டிங்ஸை நம்ம மாற்றிக்கொள்வதன் மூலமாக இன்னும் சிறப்பாக இதை செயல்பட செய்ய முடியும். அந்த செட்டிங்ஸை மட்டும் இப்போ நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுடைய டேப்லெட்டில் கீழே இருந்து ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா மேலே இந்த மாதிரி ஆப்ஸ் எல்லாம் காட்டும். இதில் செட்டிங்ஸை கிளிக் பண்ணிக்கோங்க. செட்டிங்ஸில் போனீங்கன்னா உங்களுக்கு நம்ம ஆண்ட்ராய்டு சிஸ்டத்தில் இருக்க அதே சிஸ்டிங் செட்டிங் தான் இதுலேயும். ஸோ கீழே வந்தீங்க அப்படின்னா அபவுட் டேப்லெட் அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். கடைசியாக இதில் உங்களுடைய டிவைஸ் நேம் இருக்கும். கீழே வந்து உங்களுடைய ஐஎம்இ நம்பர், அதனுடைய model, I P address, Android version என்ன, இது எல்லாமே காட்டும். இதில் சிஸ்டம் அப்டேட்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்து புதிதாக ஒரு அப்டேட் ஏதாவது வந்துருந்ததுன்னா அதை அப்டேட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஆல்ரெடி அப்டேட்டில் வச்சுருக்கேன். கீழே பார்த்தீங்கன்னா செக் ஃபார் அப்டேட்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு புதுசாக ஏதாவது அப்டேட் வந்துருந்ததுன்னா அப்டேட் is அவைலபிள்னு வரும். அப்படி இல்லை அப்படின்னா your device update is currently up to டேட்னு இருக்கும். ஸோ இதை ஒவ்வொரு நீங்கள் அடிக்கடி செக் பண்ணி நீங்கள் இதை வந்து நீங்கள் அப்டேட் பண்ணிக்கோங்க. இதுதான் ஒரு இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸ் ஃபஸ்ட்டு. அதுலேயே கீழே பார்த்தீங்கன்னா சாஃப்ட்வேர் அப்டேட்ஸ்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதில் கிளிக் பண்ணியும் உங்களுடைய அப்டேட் வெர்ஷன் என்ன அப்படின்றத செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ பேக்கில் வந்துட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா டூரா ஸ்பீடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அதை கிளிக் பண்ணி இந்த டூரா ஸ்பீட் அப்படிங்கிறது மேலே ஆனில் இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இப்போ என்னதில் ஆனில் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு ஆஃபில் இருந்ததுன்னா அதை கிளிக் பண்ணி ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஆப்ஷன் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே நேரத்தில் நம்ம நிறைய ஆப்ஸை ஓப்பன் பண்ணி பார்த்துருப்போம். அவ்வாறு பார்க்குறப்ப பேக்ரவுண்டில் நம்ம ஓப்பன் பண்ண ஆப்ஸ் எல்லாமே ரன் ஆகிட்டு இருக்கும். ஸோ அப்படி ரன் ஆகும்பொழுது நம்முடைய டேட்டாவும் காலியாகும், நம்மளுடைய பேட்ரியும் சீக்கிரம் காலியாகும், நம்மளுடைய டேப்லெட்டும் ஸ்பீடானது குறையும். ஸோ அதுக்காக இதை ஆன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் ஆப்ஸ் வந்து ரன் ஆகாமல் பாதுகாக்கும். இந்த செட்டிங்ஸை மாற்றி பார்த்துக்கோங்க. அதுபோக நம்மளுக்கு இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸ் பார்த்திங்கன்னா அசஸ்பிலிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழே வந்தீங்க அப்படின்னா இன்ட்ராக்ஷன் கண்ட்ரோல்ஸ் அப்படிங்கிறதுல அசஸ்பிலிட்டி மெனு அப்படின்னு இருக்கும். இதில் அசஸ்பிலிட்டி மெனு ஷார்ட்கட்டுன்றதை ஆன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் அளவு கேட்கும், அளவு கொடுத்துருங்க. அதன் பிறகு கோட் காட் it அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் இந்த பாருங்கள், க்ரீன் கலரில் ஒரு ஐக்கான் மாதிரி வருதா, அதுதான் ஷார்ட்கட்டு. அதை கிளிக் பண்ணோடனே உங்களுக்கு இங்கே பேசிக்கான சில முக்கியமான செட்டிங்ஸ்லாம் முன்னாடியே வந்துடும். ஸோ இதை நம்ம முன்னாடி ஈஸியாக எடுத்து பார்க்குறதுக்காக தான் இந்த ஷார்ட்கட்டு. இதை கிளிக் பண்ணோடனே எங்களுக்கு வரும். ஸோ இதில் நம்ம வால்யூமை கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். அதே போல் பிரைட்னஸை அப் டவுன் பண்ணிக்க முடியும். இங்கேயே லாக் பண்ணிக்கலாம் ஸ்க்ரீனை. அதே போல் பவர் அப்படின்றத கிளிக் பண்ணினா இங்கேயே உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வந்துடும். நீங்கள் சைடில் போய் பவர் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அதே போல் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீன் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கக்கூடிய ஆப்ஷனும் இங்கேயே வந்துடுது. இங்கே இதை கிளிக் பண்ணிங்கனாலே ஸ்க்ரீன்ஷாட்டு உங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதே போல் இதில் நோட்டிஃபிகேஷனை இங்கேயே நம்ம ஆஃப் பண்ணுறதுக்கான ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. குயிக் செட்டிங்ஸ் கிளிக் பண்ணி செட்டிங்ஸில் போய் எந்த மாற்றம் பண்ணாலும் பண்ணிக்க முடியும். இதே போல் இங்கே ரீசெண்ட் ஆப்ஸில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீசெண்டாக என்னென்ன ஆப்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்கோமோ அதெல்லாம் இங்கே காட்டும். ஸோ இது எல்லாமே நம்ம இந்த ஒரு அசஸ்பிலிட்டியை ஆன் பண்ணுறது மூலமாக எளிதாக நம்ம ஸ்க்ரீனில் டிஸ்பிளே முன்னாடியே பயன்படுத்திக்க முடியும். இப்போ பேக்கில் வந்தீங்கன்னா அசஸ்பிலிட்டி மெனுவில் நம்ம இந்த இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸை மாற்றிட்டோம். இப்போ பேக்கில் வந்துட்டு மற்றபடி பார்த்தீங்கன்னா பேட்ரி அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அதில் இப்போ பார்த்தீங்கன்னா பேட்ரி எவ்வளவு பர்சன்டேஜ் இருக்குன்றது காட்டுது. இங்கே பேட்ரி சேவர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இதை நீங்கள் ஆன் பண்ணிங்க அப்படின்னா நம்மளுடைய பேட்ரி வந்து சேவ் பண்ணப்படும். நம்ம இன்னும் அதிகமான நேரம் பயன்படுத்துறதுக்கு ஆப்ஷனாக இருக்கும். பார்த்தீங்கன்னா இதை ஆன் பண்ணோடனே உங்களுக்கு டார்க் மோடுக்கு போயிடும். இப்போ நான் அதை ஆன் பண்ணேன், டார்க் மோடுக்கு போயிடுச்சு. ஏன் டார்க் மோடுக்கு போனது அப்படின்னா நம்மளுடைய பிரைட்னஸ் குறையும் பொழுது பேட்டரியுடைய பெர்ஃபார்மன்ஸு இன்னும் அதிகமாகும். ஸோ இது தேவைன்னா இதை ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் பேக்கில் வந்தீங்கன்னா பேட்டரியுடைய பெர்சன்டேஜ் எவ்வளோன்றதை நம்ம மேலேயே ஸ்க்ரீனில் காட்டுறதுக்கான ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஆன் பண்ணிங்கன்னா மேலே காட்டும். ஸோ இதெல்லாம் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான சில செட்டிங்ஸு. இது போக உங்களுக்கு நெட்வொர்க் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா இன்டர்நெட்டில் நான் கனெக்ட் பண்ணியிருக்கனால எனக்கு இன்டர்நெட் காட்டுது. இல்லை சப்போஸ் நீங்கள் சிம் கார்டு போட்டிருந்தீங்கன்னா மொபைல் நெட்வொர்க் காட்டும். ஸோ அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா டேட்டா சேவர்னு ஒன்று இருக்குது. இதை நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா நம்மளுடைய டேட்டா வந்து அதிகமாக காலியாகாமல் நம்மளுக்கு சேவ் பண்ண முடியும். ஸோ இதையும் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேக்கில் வந்துட்டு ஸ்டோரேஜ் அப்படிங்கிறதுல போனீங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே முப்பத்தி ரெண்டு ஜிபி ஸ்டோரேஜ் தான் இருக்குது. இதில் பார்த்திங்கன்னா சிஸ்டமுடைய ஆப்ஸே பதினோரு ஜிபிக்கு மேலே நாம பயன்படுத்திக்கிட்டு இருக்குது. ஸோ அதிகமாக தேவையில்லாத ஆப்ஸையோ தேவையில்லாத வீடியோஸோ புகைப்படங்களையோ நம்மளுடைய டேப்லெட்டில் நீங்கள் ஆப்ஷன் இருக்குது. இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த ஃபைல்ஸ்லாம் தேவையில்லையோ அதை டெலீட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் காட்டியிருப்பாங்க. ஸோ இதை நம்ம இங்கேயே நம்ம பார்த்து தேவையில்லை அப்படின்னா இதை நம்ம கிளிக் பண்ணி மூவ் டு ட்ரேஸ் கீழே இருக்கக்கூடிய ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டோம்னா நம்மளுடைய அந்த கெப்பாசிட்டி ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ தேவையில்லாததை அப்பப்போ நீங்கள் இந்த ஆப்ஷனில் போயிட்டு கிளியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ஸ்டோரேஜில் இருக்கக்கூடிய முக்கியமானது. இப்போ பேக் வந்துட்டிங்கன்னா இதில் சவுண்ட் செட்டிங்ஸில் போயிட்டு தேவைன்னா நம்மளுக்கு வால்யூமை இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். மீடியாவோ அதாவது வீடியோவோ ஆடியோ பண்ணணும்னா அதுக்கான வால்யூமை இங்கேயே டிஃபால்ட்டாக செட்டிங்ஸில் மாற்ற முடியும். இதில் டேப்லெட் நம்ம டேப்லெட்டுடைய ரிங் டோன் மாற்றுறதுக்கான ஆப்ஷன் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். டேப் ரிங் ரிங் டோன்னு கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன் வருது. இதில் நம்மளுக்கு தேவையான ரிங் டோனையும் கிளிக் பண்ணி ஓகே கொடுத்தீங்கன்னா செட் பண்ணிக்கலாம். இதுதான் சில இம்பார்ட்டன்ட் செட்டிங்ஸு. இது கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். நம்மளுடைய ஆசிரியர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.